நாம் பூண்டு பயன்படுத்துகையில் அதன் தோலை தூக்கி எறிந்து விடுகிறோம். ஆனால் அதிலும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். அதனால் உடலுக்கு கிடைக்கும் பலன்களை இங்கு விரிவாக பார்க்கலாம். பூண்டு தோலில் ஃபிளாவனாய்டு மற்றும் பினாலிக் கலவைகள் போன்ற antioxidant உள்ளது. இவை செல்களை ஃப்ரீ ரேடிக்கல் சேதங்களில் இருந்து பாதுகாத்து உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை வலுப்படுத்த செய்கிறது. தோலில் காணப்படும் ஆலசன் போன்ற கலவைகள் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்திட உதவக்கூடும். குறிப்பாக கெட்ட கொழுப்பை எரித்து இதய ஆரோக்கியத்திற்கு உதவி புரிகிறது. பூண்டு தோலில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உடலில் ஏற்படும் தேவையற்ற வீக்கத்தை குறைக்க உதவக்கூடும். நாள்பட்ட அழற்சி உடலில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கலாம். பூண்டு தோல் முடி ஆரோக்கியத்தை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதிலுள்ள சல்பர் கலவை முடி வளர்ச்சி மற்றும் உச்சந்தலை ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடும். பூண்டு தோல் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவும். அதிலுள்ள ஆலசன் எனும் கலவை நுண்ணுயிர் எதிர்ப்பு மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதால் தொற்று நோய் தாக்குதலை தடுக்க பயன்படுகிறது. பூண்டு தோல் செரிமான ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடும். அதில் நார்ச்சத்து இருப்பதால் குடல் இயக்கத்தை மேம்படுத்தவும் நல்ல பாக்டீரியா வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் உதவக்கூடும். பூண்டு தோலில் கொலாஜன் புரோட்டீன் உள்ளது. அவை சருமத்தின் நெகிழ்வுத்தன்மையை அதிகரிப்பது மட்டுமின்றி மென்மையாக்கவும் உதவக்கூடும். இது தவிர அழற்சியால் ஏற்படும் சரும பிரச்சனைகளை தடுக்கவும் பயன்படுகிறது. கிரேவி செய்கையில் அதன் சுவையை அதிகரிக்க பூண்டு தோலை தூவ செய்யலாம். சிலர் உலர்ந்த பூண்டு தோலை பவுடராக அரைத்தும் பயன்படுத்த செய்வார்கள். இது தவிர அரைத்த பூண்டு தோல் பவுடருடன் தயிரை சேர்த்து சருமத்தில் தேய்த்தால் நல்ல பலனை காணலாம்.